அது நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துடலாம். வெண்ணிலா கொடுத்த இந்த ட்விஸ்ட் ரொம்பவே எதிர்பார்க்காத ஒன்றா இருக்குது. பசுபதிக்கும் சரியான பதிலடியாக இருக்குது. ஸோ விஜய் காவேரிக்குள்ளே திரும்பி வந்து வெண்ணிலாவோட கேரக்டர் வந்துடவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் இதை காரணமாக வச்சு வெண்ணிலா ஹெல்ப் கேட்குற மாதிரி விஜய் கிட்ட திரும்பி வந்துடவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. பசுபதிக்கும் வெண்ணிலாக்கும் ரொம்ப பயங்கரமாக வாக்குவாதம் முத்திரும். முத்துனதில் பார்த்தீங்கன்னா பசுபதி ஓங்கி வெண்ணிலா வரைய கீழே அவங்க ஸ்லிப்பாகி விழுந்துருவாங்க. அந்த டைமில் வெண்ணிலாவோட மாமா பயங்கரமாக கோவப்பட்டுருவாரு. நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா, இப்படி பொட்டை பிள்ளைய வந்துட்டு கையை ஓங்கி அடித்து கீழே தள்ளி விட்டுட்ட, அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்ணுறது? ஏற்கனவே வந்துட்டு தலையில் அடிபட்டு தானே அவள் பல மாசமாக மெமரி லாஸாக இருந்தால் அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு உன்னை கண்டிப்பாக விடவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகினி பசுபதியை என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க, அவளுக்கு ஏற்கனவே மண்டையில் பிரச்சனை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடித்து ஏதாவது ஒன்று ஆகிப்போச்சுன்னா கண்டிப்பாக அந்த கொலைப்பழி நம்ம மேலே தான் விழுகும் அப்படின்ற மாதிரி ராகினி பசுபதி கிட்ட சொல்ல உடனே பசுபதி சொல்லுவார், எதுக்கு நம்ம மேலே விழுகுது, ஆல்ரெடி தான் விஜய்க்கும் வெண்ணிலாக்கும் நிறையா பிரச்சனை இருக்குங்கிறது மீடியா வரைக்கும் தெரியுமே, கண்டிப்பாக வந்துட்டு இந்த பழி ஒன்று காவேரி மேலேயோ இல்லை விஜய் மேலேயோ தான் போகும், இவளுக்கு ஏதாவது நானும் ஆகட்டும், எங்கிட்டயே ஓவராக வாயடிக்கிறா, எவ்வளோ பெரிய திமிரு, பல்ட்டி அடிச்சதும் இல்லாமல் இவனால் எல்லா காரியமும் கெட்டு போனதும் இல்லாமல் இப்போ என்கிட்டயே கேள்வி கேட்குறாளா இவ, இவெல்லாம் ஒரு ஆளா, இவளெல்லாம் கழட்டி விட்டது தப்பே கிடையாது, விஜய் ஒரு நல்ல முடிவு தான் எடுத்திருக்கான்னு நினைக்கிறேன், இவளுக்கு காவேரியே தேவலை போல இருக்கு, என்ன வாயடிக்கிறா, மெமரி லாஸ் ஆகிட்டு வந்தவ மாதிரியா பேசிகிட்டு இருக்கா, ரொம்ப வந்துட்டு பெரிய புத்திசாலி மாதிரி எனக்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்பா தயவு செய்து அவளுக்கு என்ன ஆச்சுன்னு முதல்ல போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் போய் பார்ப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வெண்ணிலாவோட மாமா ஆல்ரெடி வெண்ணிலாவுக்கு தண்ணியெல்லாம் அடித்து தூக்கியிருப்பாங்க. உடனே வந்துட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணிவிட்டு உடனே விஜய்க்கு கால் அடிப்பார். ஏற்கனவே விஜய் வெண்ணிலாவோட மாமாவோட நம்பர் வந்துட்டு சேவ் பண்ணி வச்சிருப்பாரு. இவரோட காலை பார்த்ததுமே காவேரி கிட்ட சொல்லுவார், இந்த ஆள் எதுக்கு இப்போ எனக்கு கால் பண்ணுறான்னு தெரியல, இவ ஏதோ வந்துட்டு என்னை பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்காக வெண்ணிலாவும் இல்லை வெண்ணிலாவோட மாமாவும் தான் கால் பண்ணுறாங்க, இப்போ பார்த்து நான் இவன் கால் அட்டன் பண்ணவே கூடாது, எல்லா பிரச்சனையும் தான் முடிஞ்சிருச்சுல, லீகலாக நம்ம எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம்ல, அப்புறம் என்ன தனியாக வந்து சரண்டர் ஆகிறது, இவன்லாம் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கோவப்படுவார். உடனே காவேரி சொல்லுவாங்க, ஏங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்க போது எதுக்காக கால் பண்ணணும்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, வேண்டாம் காவேரி, என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, நான் இப்போ உன் கூட ப்ரைவஸ் ப்ரைவசியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் இப்போ யாருமே இருக்கக்கூடாது, நான் நீ நம்ம குழந்தை மட்டும்தான் இருக்கணும், அது போக இப்போ அவங்க கால் அட்டன் பண்ணனா கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனையாக தான் இருக்கும், நல்லதுக்காக இவனுங்கெல்லாம் கால் பண்ணவே மாட்டானுங்க, அதுவும் போக டாக்டர் வந்து இன்றைக்கி டியூ டேட் கொடுத்துருக்காரு, அதை மறந்துட்டியா, லாஸ்ட் டைம் செக்கப்புக்கு போகும்போதே இன்றைக்கி வர சொல்லி சொல்லியிருந்தார்ல, இந்த டென்ஷனில் நீ அதை மறந்துருக்கலாம், பட் என்னால் மறக்க முடியாது, லாஸ்ட் டைமே டாக்டர்கிட்ட எவ்வளோ திட்டு வாங்கினேன், ப்ரெக்னெண்ட்டாக இருக்க ஒய்ஃபை நல்லா பார்த்துக்க மாட்டீங்களா, குழந்தை முக்கியம் கிடையாதா, அப்படி இப்படின்னு அந்த அம்மா என்னை எவ்வளோ கேள்வி கேட்டாங்க தெரியுமா நீ அப்சர்வேஷனில் இருக்கும்போது, அதனால் இதே மாதிரி சுச்சுவேஷன் இனி வந்துடவே கூடாது, நான் தான் கண்டிப்பாக உன்னை டேக் கேர் பண்ணிக்கணும், அது போக இன்னொரு கேள்வி வந்துட்டு யாரும் உன்னை நல்லா பார்த்துக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக என்னால் தாங்கிக்க முடியாது, எனக்கு எவ்வளோ பெரிய சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, எனக்கு எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு என்னோடய ப்ரையாரிட்டி உன்னோட ஹெல்த் மட்டும்தான், உன்னோட ஹெல்த்தும் பாப்பாவோட ஹெல்த் ஸ்டேட்டஸும் தான் எனக்கு முக்கியம், உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அப்புறம் தான் எல்லாமே, முதல்ல டாக்டர்கிட்ட போகிறதுக்காக கிளம்பலாம், நான் கார் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரியும் சரிங்க வாங்க, சரி வாங்க முதல்ல அதை போய் பார்க்கலாம், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்தது பார்த்துக்கலாம், ஏற்கனவே வந்துட்டு இது முக்கியமான ஸ்கேனுன்னு சொல்லியிருந்தாங்க, குழந்தையோட க்ரோத் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஸ்டார்டிங் க்ரோத் எல்லாமே பார்க்கக்கூடிய முக்கியமான ஸ்கேனுன்னு டாக்டர் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அதனால் முதல்ல நம்ம அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரியும் விஜய் ரெண்டு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போவாங்க. ஹாஸ்பிட்டல் போனதுமே காவேரிக்கு பேசிக்காக எடுக்கிற டெஸ்ட் எல்லாமே டெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் வெளியில் வெயிட் பண்ண சொல்லுவாங்க டாக்டர். அந்த டைமில் திரும்பி வந்து வெண்ணிலாவோட மாமா கால் பண்ணுவார். வெண்ணிலாவோட மாமா ஆன் the வேல போய் டா காவேரி போயிருக்க அதே ஹாஸ்பிட்டலுக்கு கரெக்டாக வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுவார். எமர்ஜென்சி வார்டில் வந்துட்டு வெண்ணிலாவை அட்மிட் பண்ணியிருப்பாங்க. அட்மிட் பண்ணி ஃபஸ்ட்டு எமர்ஜென்சியாக கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்ருப்பாங்க. ஏன்னா பின்னாடி மண்டையிலேருந்து லைட்டாக அவங்களுக்கு பிளட் வரும், அதுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கும். திரும்ப திரும்ப வந்துட்டு வெண்ணிலாவோட மாமா விஜய்க்கு ட்ரை பண்ணிகிட்டே இருப்பார். பட் விஜய் கால்ஸ் பார்த்ததுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டு காலை எடுக்கவே மாட்டார். ஃபஸ்ட்டு நம்ம இதை பார்ப்போம், இவர் எதுக்கு தொடர்ந்து கால் பண்ணிகிட்டே இருக்காரு, என்ன ஏதுங்கிறது சுத்தமாக புரியல அப்படின்னு மாதிரி விஜய் வந்துட்டு கால் கட் பண்ணி விட்டுருவாரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. ஸ்கேனில் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ட்வின் ப்ரெக்னென்சி தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கும். அதாவது அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தை வந்து ரெட்டை குழந்தைங்கிற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிருக்கும். உடனே வந்துட்டு அந்த டாக்டர் திரும்பி ரீடெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. எப்போவுமே ட்வின் ப்ரெக்னென்சினா ஒரு டெஸ்ட்டில் மட்டும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி டாக்டர் அங்கே நர்ஸ்கிட்ட சொல்லிவிட்டு இன்னொரு டெஸ்ட் அவங்களுக்கு ஸ்கெடியூல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரெண்டாவது டெஸ்ட்டும் எடுத்து பார்த்து அதில் ட்வின்ஸ்ன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லுவாங்க. உடனே காவேரி கிட்ட போய் டாக்டர் அந்த இந்த இன்ஃபர்மேஷனை வந்து சொல்லுவாங்க. என்ன காவேரி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, நல்லா இருக்கேன் டாக்டர், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்ற மாதிரி காவேரியும் கேட்பாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு டபுள் டமாக்கா அடிச்சிருக்கு, ஒரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் வயிற்றுல வளர்கிற குழந்தை ரெட்டை குழந்தமா, நீங்கள் வந்து ட்வின் ப்ரெக்னென்சி தான் வந்துட்டு இப்போ கேரி பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குழந்தையெல்லாம் கிடையாது, உங்களுக்கு பொண்ணு பிடிக்குமா பையன் பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேட்க, டாக்டர் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ட்வின்ஸா, எனக்கு நினச்சாலே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது, இது என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார், எனக்கு பேபிஸ்னாலே ரொம்ப பிடிக்கும், பட் ட்வின்ஸ்ன்னு சொல்கிறீங்க, எனக்கு இதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்குது, if you don't mind என் ஹஸ்பண்டை உடனே கூப்பிட்டு இந்த விஷயத்த சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, கண்டிப்பாக இப்போவே நாங்கள் கூப்பிட்டு சொல்லிடுறோம் அப்படின்ட்டு டாக்டரும் விஜய் கால் பண்ணுவாங்க. விஜய் கால் பண்ணி உள்ளே வந்ததுமே, என்ன விஜய் காவேரி போன டைம் மாதிரியே நல்லா கவனிச்சுக்கலையா, திருப்பி வந்துட்டு அவங்க ஹெல்த் ஸ்டேட்டஸ் சரியில்லையே அப்படின்ற மாதிரி சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. உடனே விஜய் ஷாக் ஆகிடுவார். ரொம்ப பதட்டத்தில், என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நான் காவேரியை நல்லா தான் பார்த்துக்கிட்டேன், எனக்கும் காவேரிக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, நாங்களே ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் இப்போ தான் சால்வ் பண்ணி செட்டில் ஆகி வந்திருக்கோம், நீங்கள் திருப்பி பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே, ஏன் என் குழந்தை எப்படி டாக்டர் இருக்குது, காவேரி எப்படி இருக்கா, எதுவும் பிரச்சனை இல்லையே, நீங்கள் லாஸ்ட் டைமே என்னை திட்டினீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோயோ ப்ளீஸ் விஜய், நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, இவ்வளோ பதட்டப்படுறீங்க, நான் சும்மா ஜஸ்ட் உங்களை கிண்டல் தான் பண்ணேன், காவேரி ரொம்ப நல்லா இருக்காங்க, காவேரியோட குழந்தை, அதாவது உங்கள் ரெண்டு பேர்த்தோட குழந்தை வயிற்றுல வளர்கிற குழந்தை கம்ப்ளீட்லி ஆல்ரைட், ரொம்ப ஃபைன்ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க, நீ எதுக்குமே இனிமேல் கவலைப்படவே வேண்டாம், அது போக உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்ன மாதிரி சொல்ல, என்ன டாக்டர் சொல்லுங்கள் கண்டிப்பாக அப்படின்ன மாதிரி விஜய் கேட்க, உடனே டாக்டர் சொல்லுவாங்க, உங்களுக்கு பொண்ணு பிடிக்குமா பையன் பிடிக்குமா, உங்களுக்கு எந்த குழந்தை வேணும் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. உடனே டாக்டர் கிட்ட விஜய் சொல்லுவார், எனக்கு பொண்ணு தான் டாக்டர் வேணும், ஆக்சுவலாக நான் காவேரி கிட்டேயும் பொண்ணு தான் வேணும் பொண்ணு தான் வேணும் தான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன், இவளுக்கு தான் பையன் வேணும்னு சொல்லிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி விஜய் சொல்ல, ஓகே பொண்ணோ பையனோ நீங்கள் காவேரி கிட்டேயே அதை கேட்டுக்கோங்க, பட் காவேரி வயிற்றுல வளர்றது ட்வின் ப்ரெக்னென்சி, அவங்க ட்வின்ஸை தான் வந்துட்டு கேரி பண்ணிட்டு இருக்காங்க, கங்க்ராச்சுலேஷன் விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல, விஜய்க்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நிஜமாக தான் சொல்கிறீங்களா, ட்வின்ஸ் வர போகிறாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாம் விஜய் ட்வின்ஸ் தான் வர போகிறாங்க, அது ஒன்று பொண்ணாக கூட இருக்கலாம், ஒன்று பையனாக கூட இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணாக கூட இருக்கலாம். நீங்கள் முதல்ல வந்துட்டு காவேரியை வந்துட்டு தூக்கி கொஞ்சுங்க, அவங்க பாருங்கள் அவங்க ஃபேஸில் எவ்வளோ எதிர்பார்ப்பும் எவ்வளோ லவ்வும் இருக்குது, உங்களையே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்ல, thank you so much doctor அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காவேரி கூட்டிட்டு தனியாக விஜய் போயிடுவார். உடனே ஹாஸ்பிட்டல்னு கூட பார்க்காம காவேரி தூக்கி வந்துட்டு சுற்றுவார். காவேரி உடனே விடுங்க ப்ளீஸ் ப்ளீஸ், எல்லாரும் பார்க்குறாங்க விஜய் கீழே இறக்கி விடுங்க அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல, காவேரி இதை விட பெரிய சந்தோஷம், இதை விட பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு என்ன இருக்குது, இப்போ தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சுன்னு என் மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு, அதுக்கு ஆறுதலாக இருக்குது இந்த ட்வின் ப்ரெக்னென்சி சொன்னது. நம்மளுக்கு வந்துட்டு ரெட்டை குழந்தையா, அதுவும் எதிர்பார்க்காத ஒரு டைமில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்க டைமில் ஒரு குழந்தைக்கு இரு குழந்தை நம்மளுக்கு வரப்போகுது, நம்ம வீடே நிறைஞ்சிருக்க போதே பாரு, இனிமேல் நம்ம வீட்டில் எந்த பிரச்சனையுமே வராது, கடவுளாக பார்த்து நம்மளுக்கு கொடுத்த பரிசுன்னு தான் நினைப்பேன் காவேரி, நான் உனக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும், நீ எனக்கு கடவுளாக கொடுத்த பரிசு அப்படின்ற மாதிரி காவேரிக்கு வந்துட்டு ஃபோர்ஹெட்லேயே வந்துட்டு கிஸ் பண்ணுவார். காவேரியும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அழுகிற மாதிரி ஆயிடுவாங்க. கண் கலங்கி போய் விஜய் ஹக் பண்ணுவாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து திரும்பியும் வெண்ணிலாவோட மாமா கால் அடிப்பாங்க. கால் அடிச்சதுமே இந்த ஆள் எதுக்கு இவ்வளோ வாட்டி கூப்பிட்டே இருக்காரு, இதோட பத்து கால் ஆயிடுச்சு காவேரி, எதுக்கு எனக்கு கூப்பிட்றாரேன்னு தெரில அப்படின்ற மாதிரி காவேரி கிட்ட கோவமாக பேச, எங்க ப்ளீஸுங்க ஒரே ஒரு வாட்டி அவர் கால் அட்டன் தான் பண்ணுங்களேன், அப்படி என்ன தான் அவர் சொல்லிட போகிறாரு, அவர் என்ன சொன்னாலும் கா வெண்ணிலா என்ன சொன்னாலும் நம்ம அதை மீறி ஒன்றும் பண்ண போகிறதில்ல, நம்மளை பற்றி தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுல்ல, இதுக்கு மேலே அவங்க எதுவுமே பிரச்சனை பண்ண வாய்ப்பே இல்லை விஜய், நீங்கள் எதுக்கும் ஒரு வாட்டி கால் அட்டன் பண்ணுங்கள், ஏதாவது எமர்ஜென்சியாக இருக்க போது இல்லை ஏதாவது அவர் சொல்ல வராரோ என்னமோ அப்படின்ற மாதிரி காவேரி சொல்ல உடனே கால் அட்டன் பண்ணிடுவார் விஜய். ஹலோ என்ன வேணும் உங்களுக்கு, எதுக்கு எனக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கோமா ஸ்டார்ட் பண்ண, விஜய் விஜய் ப்ளீஸ் கட் பண்ணிடாதீங்க, நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், உங்களுக்கு எதிராக வந்துட்டு எல்லாமே பண்ணிட்டேன், பசுபதியும் அந்த அன்பு பேச்சையும் கேட்டு எல்லாமே பண்ணிட்டேன், இப்போ வெண்ணிலா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கா, வெண்ணிலா மேலேயே வந்துட்டு வெண்ணிலாவுக்கும் பசுபதிக்கும் சண்டை வந்து பசுபதி வந்து வெண்ணிலாவை கீழே பிடிச்சி தள்ளி விட்டு அந்த பொண்ணுக்கு தலைக்கு பின்னாடி ரத்தம் வந்து இப்போ அட்மிட் பண்ணியிருக்கோம், ப்ளீஸ் தயவுசெய்து உங்களோட ஹெல்ப் தான் வேணும், ஊர் பேர் தெரியாத ஊரில் வந்து இங்கே நின்றுட்டுருக்கேன், எனக்கு இங்கே யார்கிட்ட ஹெல்ப் கேட்குறதுன்னு கூட தெரியாது, இதுவே என் ஊராக இருந்தால் கூட நான் எல்லாத்தையுமே சமாளிச்சிருப்பேன், பட் இது எங்கே எங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கோம், அது எந்த ஹாஸ்பிட்டல், நல்லா ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்களா, வெண்ணிலாக்கு எந்த பிரச்சனையும் இல்லையாங்கிறது கூட எனக்கு தெரியல, தயவுசெய்து நீங்கள் வாங்கலேன், இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்காக பண்ணுங்க, எனக்காக இல்லைனாலும் வெண்ணிலாக்காக இந்த ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் அப்படியே ஷாக் ஆகிடுவார். என்ன சொல்கிறீங்க, பசுபதி எதுக்கு வெண்ணிலாவை அடிக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டாங்க ரெண்டு பேரும். என்னை பகடக்காயாக யூஸ் பண்ணி விஜய் காவேரியை பழி வாங்குறதுக்காக தான் நீ இப்படி பண்ணிட்ட, விஜய் என்னை இந்த அளவுக்கு வெறுக்கிறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்ற மாதிரி வெண்ணிலா ரொம்ப ஆக்ரோஷமாக அவர்கிட்ட சண்டை போட அவர் கோவத்தில் இப்படி பண்ணிட்டாரு, அவங்களோட சுயரூபமெல்லாம் தெரியாமல் நாங்கள் அவங்க கூட சேர்ந்து பண்ணதெல்லாம் தப்பு தான் தம்பி, இந்த ஒரு தடவை வந்து வெண்ணிலா உயிரை மட்டும் காப்பாற்றி கொடுங்க, நாங்கள் எங்கள் எங்கள் ஊருக்கே போயிடுறோம், வெண்ணிலா இதுக்கு மேலே உங்கள் லைஃப்பில் டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே காலை கட் பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க இருக்கிற டீட்டெயில்ஸ் கேட்டுருவார், எங்கே இருக்காருன்னு கேட்டுட்டு காலை கட் பண்ணிட்டு காவேரி கிட்ட சொல்லுவார், பாத்தியா காவேரி, நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா முடியுமா, அந்த கடவுளுக்கு வந்துட்டு நம்ம சந்தோஷமாக இருந்தாலே பிடிக்காது, இப்போ தான் இவ்வளோ பெரிய சந்தோஷத்தை கொடுத்துட்டு பின்னாடியே பிரச்சனையை கொடுத்துட்டாரு, ஏதோ அந்த பசுபதிக்கு வெண்ணிலாவுக்கும் சண்டை வந்து பசுபதி வந்து வெண்ணிலாவை கீழே பிடிச்சி தள்ளி மண்டையில் ரத்தம் வந்து அட்மிட் பண்ணியிருக்காராங்களாமா, இப்போ உடனே வெண்ணிலாவோட மாமா என்னை கூப்பிட்றாரு. என்னதான் இருந்தாலும் நான் போய் தானே ஆகணும் காவேரி. அவன் அவளுக்கு இவ்வளோ தூரம் பிரச்சனை வருதுன்னா அதுக்கு காரணம் நான் தானே. ஏன் என்னை கடவுள் இந்த மாதிரி சோதிக்கிறாருன்னே தெரியல. எனக்கு வேண்டாம் வேண்டாம் நான் ஒதுங்கி போனாலும் என்னை கடவுள் பிரச்சனையை தேடி தான் அனுப்புகிறாரு. நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் காவேரி அப்படின்ன மாதிரி சொல்ல, ஆமாம்ல இந்த ஹாஸ்பிட்டல் நேம் தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு. அவங்க எந்த வார்டில் அட்மிட் ஆயிருக்காங்கன்னு தெரியல. நம்ம வா அநேகமாக எமர்ஜென்சி வார்டாக தான் இருக்கும், இடியில் தான் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. நம்ம இமீடியட்டாக போய் வெண்ணிலாவை பார்த்து என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். அவள் அட்லீஸ்ட் சேஃபாக இருந்தால் கூட எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. பெரிய அளவுக்கு எந்த அடியும் இல்லைங்கிற மாதிரி தான் அவங்க மாமா சொன்னார். இருந்தாலும் இதெல்லாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை நான் இருக்கேன், வா காவேரி ப்ளீஸ் எனக்காக வா அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போக, நான் வரேன் விஜய், இதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. வெண்ணிலாவோட சூழ்நிலை நினச்சாலும் கஷ்டமாக தான் இருக்குது.